இடரல் உண்டாக்கக்கூடிய ஆராதனை. இப்பெல்லாம் கர்த்தருக்கு விசுவாசிகள் ஆகிறதுக்கு இப்போ அப்போஸ்தலர் நாட்கள் எல்லாம் காணப்பட்டோம், இத்தனை பேர் விசுவாசியானாங்க. இப்போ என்னடான்னா ஃபேன்ஸ் ஆகுறாங்க, சுத்துற ஃபேன் இல்லை, ரசிகர்கள் ஆகுறாங்க ஆராதனை வீரர்களுக்கு. இது எங்கே போய் முட்டும் யோசிச்சு பாருங்க. ஆரோன் ஒரு பாலியல் சர்ச்சையில் மாட்டல, எல்லாரையும் மாட்டி விட்டான். இப்போ ஆராதனை வீரனுடைய வாழ்க்கை பேட்டர்ன் பார்த்தோன்னே எலுசுகள், சின்ன சிறுசுகள், கிறிஸ்துக்குள்ளே புதிய ஜனங்க, இசையில் ஈர்க்கப்படுகிறவர்கள், பாடல் ஆழமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, பாடல் விரும்பிகள், இசை விரும்பிகள், இதெல்லாம் என்ன செய்வாங்க? அவனை ஒரு பெரிய ஒரு நட்சத்திரமாக பார்க்குறவங்க அவனுடைய பாதையில் போக மாட்டாங்கன்னு நிச்சயம் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நட்சத்திரம் வழி நடத்தினது கிறிஸ்து, அந்த குழந்தை இயேசுவை பார்க்கும்படி நட்சத்திரம் வழி நடத்திது. அப்புறம் நட்சத்திரம் காணும், இயேசுவோடு இணைக்கப்பட்டுட்டு நட்சத்திரம் மறைஞ்சிருச்சு. இது மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரமாக மாற்றுது. கடைசியில் இந்த பாலியல் விஷயத்தில் இவங்களை மாட்டிக்கிறாங்க. அன்னைக்கு ஆரோன் மாட்டினோம், இன்றைக்கும் இப்படிப்பட்ட மார்க்கத்தில் போகிறவங்க மாட்டுறாங்க. ஏன்? சத்தியம் இல்லை, சத்தியம் கிடையாது. எல்லாம் கையை தட்டுறது, எல்லாம் கும்மி அடிக்கிறது, எல்லாம் சுற்றி வர்றது, ஆடல் பாடல் டான்ஸ். முதல்ல சோத்திரம் சோத்திரம் ஆரம்பித்தான், துதி துதின்னு ஆரம்பித்தான், அலெலுயா அலெலுயான்னு ஆரம்பித்தான். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பாசமாக, ஆண்டவர் பாசம், ஆண்டவர் நேசம், ஆண்டவர் அன்பு. அப்புறம் பாசம் அப்படியே ஆபாசமாக மாறிச்சு, ஆபாசம் அப்படியே அமனமாக மாறிச்சு. அப்புறம் அயோக்கியத்தனம் உண்டாச்சு, அப்புறம் ஆக்கினே உள்ளே வந்து ஆக்கினை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் 6.5 லட்சம் பேர் புறப்பட்டு வந்தான் கம்முன்னு இருக்கிறான், வாயெல்லாம் மூடின்னு. இதுங்க 24,000 பேருக்கு என்ன எழுப்புதலோ தெரில. இதுங்க போய் ஆராதிக்கிறேன், சும்மா இருந்தால் பிடிக்காது இல்லையா, பிரச்சனை இல்லாமல். ஆரோன் அவங்க தம்பி அண்ணன் இல்லையா, மோசோட சகோதரன் இல்லையா, அவரு இவரு சேர்ந்து தானே நம்மளுக்கு இவ்வளோ விடுதலை வாங்கி கொடுத்தாங்கன்ற அந்த இதுவா. ஆனால் அந்த 6 லட்சம் பேரும் உஷாராக வரல. அதுதான் சபை நடத்துதல்ன்றது. தனியாக சிலதெல்லாம் செஞ்சு பண்ணுற ஊழியம் ஆராதனை முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும், இல்லைன்னு சொல்ல. அந்த ஆராதனை உன்னை பரிசுத்தமாக்கணும்னு சொல்ல வரேன். ஆராதனை ஆராதனை பாட்டு டான்ஸு மியூசிக் மட்டும் இல்லை, வசனம் இருக்கணும் அதில். இயேசு சுகமாக்குறாருன்றது இல்லை, அதை ஆக்கிட்டு இருப்பார். உண்மையான ஆராதனையாக இருந்தால் ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இங்கே இவன் ஆராதனைக்கு போய் இவன் அமனமாக போகிறான், நிர்வாணத்துக்கு நேராக போயிட்டான். தேவனுடைய கோபாக்கினை வந்து அத்தனை பேர் அழிஞ்சு போயிட்டான், மரித்து விட்டாங்க. அது போல் கிறிஸ்துக்குள்ளே வாழ்ந்தாலும் ஆசீர்வாதம் இல்லாமல் கிறிஸ்துக்குள்ளே சத்தவனாக இருப்பான், பாவத்துக்கு பழச்சிக்கணும்னா இருப்பான். ஆமாம், அதோடைய ஆவி அப்படிதான். உன் கையின் பிரயாசம் எவன் ஜெபம் பண்ணாலும் விளங்காது. ஏன்னா உங்களுக்கு தேவபாயம் கிடையாது, உங்களுக்கு கர்த்தருடைய வசனம் கிடையாது, விடுதலை தரக்கூடிய வசனம் கிடையாது.